நண்பர்களே, நம்ம Vaasan audio சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் சேனல் ஸ்டீரியோ amplifier. லெஃப்ட்டுக்கு ரெண்டு சேனல், ரைட்டுக்கு ரெண்டு சேனல். இது பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடியது சிங்கிள் பேட்டரியில். இந்த amplifier செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரெண்டு ஜாக் லைட், அதாவது வேக ஜாக் ரெண்டு, ஒன் த்ரீ ஒன் த்ரீ கேபினட்டோட ரெண்டு பேனல். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்டில் ஒரு பிடி நம்ம டகாரால் எடுத்துருக்குறோம், பிடி ஃபோர் டிரான்சிஸ்டர் இருக்கிற மாதிரி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவன் த்ரீ டபுள் எயிட்.